ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நண்பகலுக்கு அப்புறமா இப்போ ஒரு தங்க விலை அதிகமாகிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நூற்றி இருபது. நேற்றுக்கு ப இன்னைக்கு ப காலையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, நூற்றி ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூறு, நூற்றி ஐம்பதுங்க. அப்புறம் நே காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறு. நே காலையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி மூ பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் பதினேழு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு மதி மதியத்துக்கு மேலே. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, பதினஞ்சாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பது, நூற்றி பத்து ரூபா அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, எண்ணூற்றி எண்பது ரூபா அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பத்து லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம், பத்து லட்சத்தி இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம், பதினோராயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு.
வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு. நேற்றுக்கு ப காலையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து அஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபது. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது, நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. நேற்றுக்கு ப காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு, ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி ஐநூறு. காலையில் பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி இருபத்தோராயிரம் ரூபா, ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. ஐ ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். இப்போது காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம், ஐயாயிரரூவா வந்து அதிகமாகிருக்கு சாயந்தரத்துக்குள்ள. அப்புறம் சேனல் போஸ்ட் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.